பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு இந்திய நாட்டை பொருளாதார ரீதியில் வளர்ச்சியடைய வைத்தாலும் இந்திய பாரம்பரியத்தின் ஆழமான மரபுகளையும் மீட்டெடுத்து வருகிறது. அந்த வகையில் பிரதமர் மோடி பாரம்பரிய சிறுதானிய உணவு உட்கொள்வதை அவரது பிரச்சாரங்களில் ஒன்றாகவே வைத்திருக்கிறார். கிடைக்கும் வாய்ப்புகளில் இயற்கை உணவு மற்றும் பாரம்பரிய பழக்க வழக்கங்களை ஊக்குவித்திருக்கிறார். வெறும் சொல் வீரராக மட்டுமல்லாமல் செயல் வீரராகவும் தொடர்ந்து சிறுதானியம் சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்க பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். அதற்காக மத்திய அரசு 800 கோடி ரூபாய் ஒதுக்கியிருக்கிறது. இந்த நிலையில் மத்திய உணவு பதப்படுத்துதல் தொழில்துறை இணையமைச்சர் ரவ்னீத் சிங் பிட்டு ராஜ்யசபாவில் பேசியிருப்பதாவது, சிறுதானியங்களில் தயாரிக்கப்படும் உணவுப் பொருட்களை ஊக்குவிக்கும் நோக்கத்தில் மத்திய அரசு திட்டமிட்டு இருக்கிறது. PLISMPP எனப்படும் சிறுதானியம் சார்ந்த பொருட்களுக்கான உற்பத்தி சார் ஊக்குவிப்பு திட்டத்தை மத்திய அரசு கடந்த 2023ஆம் நிதியாண்டு முதல் 2027ஆம் நிதியாண்டு வரை 5 ஆண்டுகளுக்கு செயல்படுத்தும் வகையில் அறிமுகம் செய்தது. முதலில் 30 பயனாளிகள் மட்டுமே இத்திட்டத்தில் பதிவு செய்திருந்தனர். மேலும் பதிவை ஒருவர் திரும்ப பெற்றதால் தற்போது 29 பயனாளிகள் உள்ளனர். அந்த திட்டத்தின் வழிகாட்டுதலில் சிறுதானியங்கள் அடிப்படையிலான பொருட்கள் தயாரிப்பதில் உள்நாட்டில் இருந்து விவசாய பொருட்களை மட்டுமே பயன்படுத்த வேண்டும். இதனால் உள்ளூர் உற்பத்தி மற்றும் விவசாய விளைபொருட்களின் கொள்முதல் ஆகியவற்றை உயர்த்தியிருக்கிறது. இதனால் விவசாயிகளும் நன்மையடைந்து வருகின்றனர் என்று பேசினார். தொடர்ந்து அவர் பேசுகையில் 19 விண்ணப்பதாரர்கள் ஊக்கத்தொகை கோரி சமர்ப்பித்து இருக்கின்றனர். அதிலும் தகுதியான விண்ணப்பதாரர்களுக்கு இதுவரை கிட்டத்தட்ட 4 கோடி ரூபாய் ஊக்கத்தொகை வழங்கப்பட்டு இருக்கிறது. மேலும் அவர் இத்திட்டத்தின் செயலாக்கத்தை மேலும் அதிகரிக்க அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கான இணையதளம், உடனடி சிக்கலை தீர்ப்பதற்கான சிறப்பு குழுக்கள் ஆகியவை அமைக்கப்பட்டு இருக்கின்றன. திட்டத்தை சுமூகமாக செயல்படுத்தும் வகையில் இக்குழுக்கள் வாயிலாக தொழில்நுட்ப உதவிகளும் வழங்கப்படுகிறது. திட்ட வழிகாட்டுதல்களை அனைவரும் புரிந்து கொள்ள ஏதுவாக அது தொடர்பான விளக்கங்கள் அவ்வப்போது வெளியிடப்பட்டு வருகின்றது. மேலும் இத்திட்டத்தின் முன்னேற்றம் குறித்த கண்காணிப்பை உறுதி செய்ய விண்ணப்பதாரர்களுடன் வாராந்திர சந்திப்புகளும் நடத்தப்படுகிறது என்றும் கூறினார். இன்றைய கால நடைமுறைகளில் துரித உணவுகள் மற்றும் பதப்படுத்தப்பட்ட பேக்டு உணவு உட்கொள்ளுதல் அதிகமாகி வருவதால் நோய்களும் கூட சேர்ந்து அதிகமாகி வருகிறது. இதனால் அனைத்து தரப்பட்ட மக்கள் மத்தியிலும் இயற்கை சார்ந்த உணவுகளை உட்கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வு சமீப காலமாக அதிகரித்து வருகிறது. இது இந்தியா மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இந்த விழிப்புணர்வு படர்ந்து வருகிறது. ஆகையால் சிறுதானிய பொருட்களில் தேவை அதிகரிக்கிறது.
இந்த தேவை இந்தியாவில் இருக்கும் சிறுதானிய பயிர்களை விளைவிக்கும் விவசாயிகளுக்கு வசந்தமான சூழ்நிலையை உருவாக்கியிருக்கிறது. ஆகையால் மத்திய அரசு கொண்டு வரும் இத்தகைய திட்டங்கள் சிறுதானிய பயன்பாட்டை அதிகரிக்கவும் அதன் மூலம் உள்நாட்டு பொருளாதாரம் மேம்படவும் பெரிதும் உதவும் என சமூக ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.